அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் வந்து முழுமையற்றவர்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதாவது அது தெரியாத ஆட்களே இல்லைன்னு வைங்களேன். நம்ம சில விஷயத்தில் நாம் வந்து நல்லா செயல்படுவோம், சில விஷயத்தில் நம்ம வந்து நல்லா செயல்பட மாட்டோம். அல்லது நம்ம செயல்படக்கூடிய விஷயத்திலேயே நம்ம வந்து நேற்றளவுக்கு இன்றைக்கி நம்மளால் சிறப்பாக செயல்பட முடியாது, இன்னை விட நாளைக்கு பெட்டராக செயல்பட முடியும். அந்த மாதிரி கொஞ்சம் மாறி மாறி ஜிக்ஸாக்காக இருப்போம். இது நமக்கு வந்து இதனால் நம்ம முழுமையற்றவர்கள்ங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கும். ஆனால் என்னென்னா அது எண்ணமாக இல்லாமல் அது ஒரு உணர்தலாக மாறுறது வந்து ரொம்ப நல்லது. ஸோ அப்போ வந்து அது அந்த எண்ணம் வந்து உணர்தலாக மாறுதுன்னு வைங்களேன், அது வந்து ஒரு ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் அது ஆசீர்வாதம் சொல்லலாம் அப்படின்னா, அந்த எண்ணம் வந்து நம்மளை பணிவுள்ளவர்களாக மாற்றுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நாம் எப்பயுமே மேம்படுத்தி கொள்ள வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்துக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறதையும் நமக்கு வந்து உணர்த்திக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் விஷயம். அதே மாதிரி நம்மளுடைய ஈகோவை வந்து கொஞ்சம் அடக்கி வைக்குது அப்படிங்கிறதுனால நம்ம முழுமையற்றவர்கள்ங்கிற எண்ணம் முக்கியம் இல்லை, நம்ம முழுமையற்றவர்கள்ங்கிற புரிதல் நமக்கு ரொம்ப முக்கியம். நன்றி.